விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஹோம்ஸ் நதிக்கரையினுடைய பிராந்தியத்திலே மிக முக்கியமான ஒரு கப்பல் ஒன்று ஈரானால் சிறை பிடிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, ஹோம்ஸ் நதிக்கரை பகுதியை அண்மித்த பகுதிகளை கடல் மார்க்கத்திற்கு பயன்படுத்தாது மூடுவது தொடர்பிலே ஈரான் பல்வேறு சந்தர்ப்பங்களிலே கருத்துக்களை தெரிவித்து வந்தது. இந்த நிலையில் இன்று மிகப்பெரிய ஒரு வணிக கப்பலை ஈரான் சிறைப்பிடித்திருப்பதாக தற்போது சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது ஈரானினுடைய அதிகாரிகள் ஒரு வெளிநாட்டுக்கு சொந்தமான ஒரு எண்ணெய் கப்பலை இவ்வாறு ஓமானினுடைய கடல் பிராந்தியத்திலே கைப்பற்றியிருப்பதாக மெஹிர் ஊடகத்தினை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக ஈரானின் ஹோமாசக் பகுதியின் அந்த பிராந்தியத்தின் அல்லது அந்த மாநிலத்தினுடைய பிரதான நீதிபதி இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறார். அந்த பகுதியிலே குறித்த கப்பல் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் அது எண்ணெய் கடத்தலோடு தொடர்புடைய ஒரு கப்பல் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. உடனடியாக இந்த கப்பல் எந்த நாட்டுக்கு சொந்தமானது, எங்கு பயணித்துக் கொண்டிருந்தது என்பது தொடர்பான தகவல்கள் வெளியிடப்படவில்லை. பிரதம நீதியரசர் மொஜ்தபா கஹ்ர்மானி அவர்கள் தெரிவித்திருக்கிறார், 2 மில்லியன் லிட்டர் எண்ணெயோடு, அதாவது பெட்ரோலோடு, பெட்ரோல் அல்லது டீசல், மசகு எண்ணெய் என்று வைத்துக் கொள்வோமே, அந்த எண்ணெயோடு குறித்த கப்பல் பயணித்துக் கொண்டிருந்த போது அது கைப்பற்றப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பிலே மேலதிக தகவல்களை தேடி ஆராய்ந்த போது இன்னும் சில தகவல்கள் எங்களுக்கு கிடைத்தன. அதன் அடிப்படையிலே அவரினுடைய தரவுகளையும் வைத்து ஒப்பிட்டு பார்க்கின்ற போது ஈரானினுடைய கடல் எல்லையில், குறிப்பாக ஓமான் கடல் பிராந்தியத்தில் வைத்துதான் இந்த கப்பல் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இது தொடர்பிலே மேலதிக தகவல்களை, இது எந்த நாட்டிலிருந்து, நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டதைப் போல புறப்பட்டது என்பது தொடர்பில் தகவல்கள், எந்த நாட்டிலிருந்து புறப்பட்டது என்பது தொடர்பான தகவல்கள் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. குறிப்பாக இந்த கப்பல் கைப்பற்றப்பட்டமை தொடர்புடைய சட்ட ரீதியான வரைவுகள் அல்லது சட்ட ரீதியான தகவல்கள் அல்லது சட்ட ரீதியான ஆவணங்களை இப்போது பரீட்சித்துக் கொண்டிருப்பதாக ஈரானினுடைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மேற்கொண்டு என்ன செய்யலாம் என்பது தொடர்பிலே, அதாவது அனுமதியின்றி முறைகேடாக எண்ணெய் சுத்திகரிப்பு அல்லது சுத்திகரிக்கப்படாத எண்ணெயை இந்த கப்பல் கொண்டிருந்தது என்று கொள்ள இயலும். இந்த கப்பலில் பயணித்த 17 பேர், அந்த கப்பலினுடைய மாலுமி உள்ளிட்டவர்கள் இப்போது கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதே போல சட்ட நடவடிக்கைகள் தொடர்கின்றன என்று ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம் இல்லையா? அதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது நேற்றைய தினம் ஈரானினுடைய மிக முக்கியமான சட்ட உறுப்பினர் ஒருவர் நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார். அதாவது ஹெர்ம்ஸ் நதி கரையினுடைய அந்த கடல் பிராந்தியத்தை மூடுவது தொடர்பில் ஈரான் தொடர்ந்தும் பரிசீலித்துக் கொண்டுதான் இருக்கிறது, அது கைவிடப்படவில்லை என்று இஸ்மாயில் கோசாரி அவர்கள் நேற்றைய தினம் ஈரானினுடைய அரச ஊடகத்துக்கு வழங்கிய விசேட செவ்வியிலே அவர் அதனை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் 12 நாள் போர் தொடர்ந்து இஸ்ரேல் மீது இடம்பெற்றதனை தொடர்ந்து ஈரானினுடைய செயற்பாடுகள் என்று பாரிய அளவில் எதுவுமே வெளிப்படுத்தப்படவில்லை. இந்த நேரத்தில் தான் இந்த செயற்பாடு வெளிவந்திருக்கிறது. அதை தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம் இது எந்த நாட்டுக்கு சொந்தமானது என்றால், பெரும்பாலும் இன்னும் ஒரு செய்தி வந்திருந்தது, அந்த நதிக்கரை பகுதியிலே ஜெர்மனியினுடைய செயற்பாடுகளை குறைப்பது தொடர்பிலே ஈரான் பரிசீலித்துக் கொண்டிருக்கிறது என்று, அது ஜெர்மனோடு சில தடைகளை விதிப்பதற்கு அவர்கள் தீர்மானிக்கிறார்கள் என்பது போன்ற சில செய்திகள். ஆனால் அது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. பெரும்பாலும் அந்த செய்தியும் இந்த செய்தியும் வைத்து ஒப்பிடுகின்ற போது சில வேளை அது ஜெர்மனியினுடைய கப்பலாக இருக்கலாம் என்று என்ன தோன்றுகிறது. ஆனால் இந்த நிமிடம் வரை அது எந்த நாட்டினுடைய கப்பல் என்பது தெரிவிக்கப்படவில்லை. ஆகவே எங்களால் ஊகங்களை வைத்து செய்திகளை கூற முடியாது இல்லையா? அதனால் அந்த செய்தியை இதற்கு ஒரு மாற்றீடான ஒரு விடயமாக தகவலாக மாத்திரம் பகிர்ந்து கொள்கிறோம் இப்போதைக்கு. ஆனால் கப்பல் கைப்பற்றப்பட்டிருக்கிறது, அது உண்மை. ஆனால் அது எந்த நாட்டினுடையது என்பது தெரியவில்லை. இதுதான் தற்போது நிலவரம். அந்த எந்தெந்த நாட்டினுடையது என்பது தெரிந்தவுடன் நாங்கள் அது தொடர்பான தகவல்களை உங்களுக்கு பரிமாறிக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.